சாரு, இந்த மூவி எவ்வளவு த்ரில்லிங்கா இருக்குல்ல?
ம், ஆமா ஆமா. இது சாரு, எப்போ பார்த்தாலும் ஹாரர் மூவி, மிஸ்ட்ரி மூவி இப்படி தான் ஏதாச்சும் பார்த்துட்டே இருப்பியா? ஏதாச்சும் காமெடி மூவி இல்லை லவ் ஸ்டோரி ஏதாவது பார்க்கலாம்ல? யாக்கா, இந்த மூவி நல்லா இல்லையோ? நல்லா தான் இருக்கு. ஆனால் எப்போ பார்த்தாலும் இப்படி நெகட்டிவிட்டியாவே பார்த்துட்டே இருக்க. கொஞ்சம் ஏதாவது காமெடியாக சிரிக்கிற மாதிரி போடலாம்ல? ஐயோ போக்கா, அதை விட இதுதான் சூப்பராக இருக்கும். அடுத்தது என்ன நடக்கும் என்ன நடக்கும்னு பார்த்து பார்த்து ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும்.
ஆமா, எனக்கு இந்த மாதிரி மூவிஸ் தான் ரொம்ப பிடிக்கும். இந்த லவ் ஸ்டோரி எல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
எங்க என் மூஞ்ச பார்த்து சொல்லு, உனக்கு லவ்னா பிடிக்காதுன்னு.
ஏன் டீ உனக்கு?
ஆமா, அந்த ராகுல் பையன் இப்போ உன் பின்னாடி வருவானா?
இல்ல இல்ல, இப்பெல்லாம் அவன் என் பின்னாடி வர்றதே கிடையாது. அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க அம்மா கூட இத பத்தி கேட்டாங்க.
எது, உங்க அம்மா கேட்டாங்களா? உங்க அம்மாக்கு அப்ப இந்த விஷயம் தெரிஞ்சிட்டோ?
ஆமாடி, யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த பையன் வேற என் பின்னாடியே வந்து பேசிட்டு இருந்தாம்ல. யாரோ பார்த்துட்டு என்னை பத்தி தப்பா பேசியிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாப்ல நின்று பேசிட்டு இருந்தோன்னு.
ஐயா அப்படியா? நம்ம ஊர்ல உள்ளவங்களுக்கு இது ஒரு பிரச்சனை. யாரும் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் எங்க அம்மா வீட்டுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட கேட்டாங்க, நீ அந்த பையன்கிட்ட பேசுவியா அப்படின்னு. நானும் இல்லைன்னெல்லாம் சொல்லி ஏதோ ஓரளவுக்கு புரிய வச்சிருக்கேன். எங்க அம்மாவும் என்ன நம்பியிருக்காங்க.
அப்படியா அப்படியா, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கோ?
ஆமா சாரு, எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. பாவம் எங்க அம்மா அழுதுட்டாங்க தெரியுமா?
அது எந்த கிறுக்கியோ தெரியல, யார் யார்கிட்ட பேசினாலும் அதை தப்பாவே இது பண்ண வேண்டியது.
நம்ம ஊரை பத்தி தான் தெரியும்ல, நம்ம தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் யாராவது அந்த பையனை ஏதாச்சும் சொன்னாங்களா தெரியல. அதுக்கப்புறம் அவன் என் பின்னாடி எல்லாம் வரமாட்டான்.
ஒரு வழியா உனக்கு ஒரு பெரிய தலைவலியே வாஞ்சிட்டு.
ஆமா ஆமா.
அவன் உன் பின்னாடி வரமாட்டாம்ல, உனக்கு இப்போ ஹாப்பி தானே?
ஆ, ஹாப்பி தான்.
ஏன் டி ஒரு மாதிரி சோகமாயிட்ட?
அவன் என் பின்னாடி வரப்போ கோமா தான் இருக்கும். ஆனா இப்போ ஒரு வாரமா வரமாட்டாம்ல, அதுவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
பூமாரி, என்ன சொல்லுக, நீ அவனை லவ் பண்ணிக்கியோ?
சேச்சே, அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா எப்பவுமே ஒருத்தங்க நம்ம பின்னாடியே நடந்து பேசிட்டு திடீர்னு ஒரு நாள் அவங்க வராம இருக்கிறப்போ கஷ்டமா இருக்கும்ல, அப்படிதான் இருக்கு. ஆனா எங்க அம்மா அப்பாவும் மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஒருவேளை அவங்களே ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா?
இல்ல இல்ல, லவ் மேரேஜ்க்கெல்லாம் எங்க அப்பா ஓகேவே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்காது.
எனக்கு என்னமோ உனக்கும் அவனை பிடிச்சிருக்குன்னு தான் தோணுது.
அப்படியெல்லாம் இல்ல சாரு, ஆனா ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அது ஒரு வாரத்துல சரியாயிடும்.
ம், நடத்து நடத்து.
சாரு, ஜானு,
அம்மா குரல்லாம் கேக்குது, அதுக்குள்ள வந்துட்டாலோ? என்னம்மா அதுக்குள்ள வந்துட்ட?
ஏதோ அதுக்குள்ள வந்துட்டனா? இது காலையில 10 மணிக்கு வீட்ல இருந்து போனது, மணி இப்ப 2:30. எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு அத்தலைஞ்சு வந்திருக்கேன். காலெல்லாம் வலிக்குது. போட்டி ஒரு காஃபியை தான் போட்டு எடுத்துட்டு வா. இத்தே, நீங்க சாப்பாடே சாப்பிடல. எங்க அம்மா நல்லா மீன் கறியும் அப்புறம் முட்டை ஆம்லேட்டு பொரியல் எல்லாம் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காவ. நான் சாப்பிட மக்களே, இப்ப தானே வந்திருக்கேன். ஒரு காஃபியை தான் குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிடுங்க.
அம்மா உங்களுக்கு காஃபியா வேணும், நானே போட்டு எடுத்துட்டு வரட்டா?
நீ இரு மக்களே. இது சாரு, போ ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
இம்மா அதான் அக்கா போட்டுதாரேன்னு சொன்னாவல.
இது அவ கல்யாணம் பண்ணலாம், இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணமாய் போயிருவா. அங்கேயும் போய் இந்த வேலையெல்லாம் தானே அவ பண்ண போறா. இங்க ஒரு மாசம் அவ ஜாலியா இருக்கட்டும். போ, நீ போய் போட்டு எடுத்துட்டு வா.
சரியான ஆளுதாம்மா, இதுக்கே நான் கல்யாணம் பண்ணிக்கேன் இரு.
நான் என்ன வேண்டாம்னு சொன்னேன்? சொல்லு, உங்க அக்கா கல்யாணம் முடிச்ச உடனே ஒரு மாசத்துல உன் கல்யாணத்தையும் பண்ணி வச்சிருவான்.
இம்மா பேசாம போயிரு பாத்துக்க, நாமளும் இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டேன், நான் அம்மா அப்பா கூடயே தான் இருப்பேன்.
ஆமா, இப்ப போட்டி வந்துச்சு.
இது பூமாரி வா, நம்ம போய் காஃபி போடுவோம்.
ம் சரி சரி. எம்மா கால் என்ன பொல பொலக்கி.
என்னம்மா எல்லார் வீட்லயும் சொல்லிட்டியா?
ஆமா மக்களே, ஓரளவுக்கு எல்லார் வீட்லயும் சொல்லிட்டேன்.
அப்பா எங்கம்மா உன் கூட தானே வந்தாங்க?
ஆமா, அப்பா கடையில ஸ்டாஃப் எல்லாரையும் கூப்பிடணும், அதனால நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிருக்கா. இப்போ இங்கனோட ஏதோ ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காவலாம். வந்ததும் கார் எடுத்துட்டு கடைக்கு போய் ஸ்டாஃப்லாம் கூப்பிட்டுட்டு வாரேன் அப்படின்னு அவ.
ஆ சரிம்மா.
நீ உன் ஃப்ரெண்டை போய் கூப்பிட்டியா?
ஆமாம்மா, ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு வர வழியில எனக்கு பஸ்ஸு ஆட்டோ எதுவுமே கிடைக்கல.
அப்புறம் யார் கூட மக்களே வந்த? எப்படி வந்த? பஸ் ஸ்டாண்ட்லயே நின்றுட்டு இருந்தியோ? ஒரு ஃபோன் போட்டிருந்தா அப்பா கார் எடுத்துட்டு வந்திருக்காவலாம்.
இல்லைம்மா, நீங்களும் இன்வைட் பண்ணுறதுக்காக போயிருப்பீங்க, அதனால நான் ஃபோன் பண்ணல.
அது எப்படி மக்களே வந்த?
அது அவங்க கூட தான் வந்தேன்.
யார் கூட?
அதாம்மா, அவங்க அகில்.
மாப்பிள்ளை தம்பி வந்திருந்தாங்களோ?
ஆமாம்மா வந்திருந்தாங்க.
ஒரு ஃபோன் போட்டிருக்க கூடாத மக்களே, நான் வந்திருப்பேன்ல.
அவங்க எங்கேயோ போயிட்டு வர வழியில தான் என்ன பார்த்தாங்க, அப்படியே என்ன ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
காஃபியை தான் போட்டு கொடுத்தியா மக்களே?
ஆமாம்மா, போட்டு கொடுத்தோம்.
இட்டி நீங்க தனியாவே இருந்தீங்க அவன் வரும்போது?
இல்லைம்மா, லட்சுமி அத்தை ஃபுட்டு கொண்டு வந்திருந்தாங்களா, எங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சு தந்துட்டு இருக்கும்போது தான் வந்தவ. அதுக்கப்புறம் நான் போய் காஃபியெல்லாம் போட்டு கொடுத்தேன். உங்களை ஃபோன் பண்ணட்டுமான்னு தான் கேட்டோம். இல்லை கொஞ்சம் வேலை இருக்குது, அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டவ.
ஐயா, மாப்பிள்ளை வீடு வரைக்கும் வந்திருக்காவ, நாங்க வீட்டில் இல்லாம போயிட்டோமே.
பரவாயில்லம்மா, எதிர்பார்க்காம தானே வந்தவ. சொல்லிட்டு வந்திருந்தா நம்ம இருந்திருப்போம். நீயும் இன்வைட் பண்ண போயிருந்த, அதனால அவங்க கூப்பிட வேண்டாம்னு சொன்னதுனால தான் கூப்பிடல.
சரி, மாப்பிள்ளை கிட்ட பேசுனியா?
ஆமாம்மா.
தம்பி கோணா எப்படி, நல்ல பையன் தானே?
ஆமாம்மா, அவங்க
நல்ல பையன் தான். அதான் நம்ம பேசும்போதே தெரியுது எவ்வளவு அடக்க ஒதுக்கமா பேசுவாவ.
ம் ஆமாம்மா. இம்மா இந்தா காஃபி.
சரி மக்களே, அம்மா பூக்கடையில பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நீயும் என்கேஜ்மெண்ட்டுக்கு தேவையான போய் இதெல்லாம் எடுத்து வை. உனக்கு ஏதாவது ஸ்டிச்சிங் பண்ணணும்னா பண்ணு.
எல்லாமே கரெக்டாக இருக்குமா.
சரி, அப்ப நைட்டு போல எல்லாரையும் ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம். இங்கே அவங்களுக்கு சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணிட்டு இந்த பூ எல்லாத்தையும் தொடுத்து வைக்கணும் பார்த்துக்க. நாளை காலையில போல நானும் அப்பா போய் என்கேஜ்மெண்ட்டுக்குள்ள ரிங்கே வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆ சரிம்மா.
சரி மக்களே, நீ வேணா கொஞ்ச நேரம் போய் படுத்து ரெஸ்ட் எடுப்போம்.
இருக்கட்டும்மா, படம் பார்த்துட்டு இருந்தோமா அப்படியே இருக்கும்.
ஆ சரி சரி. பரவாயில்லையே, உன் தங்கச்சி காஃபி நல்லா போட்டிருக்கா. மாப்பிள்ளை பாத்திர வேண்டியதான்.
இம்மா காஃபி நல்லா போட்டதுக்கு இல்லாம மாப்பிள்ளை பாப்ப.
ஒரு மண்ணும் தெரியாது டி. நீ யாரு கொஞ்சம் சமையல்லாம் பண்ணுவ, அவளுக்கு ஒண்ணுமே பண்ண தெரியாது பத்துக்க. வெங்காயம் கட் பண்ண சொன்னா இம்மா என்ன கண்ணுல இருந்து தண்ணி வரும்பா. ஒரு வேலை பண்ண தெரியாது. உன்னை கல்யாணம் பண்ணி விட்டதோடி அவளுக்கு இல்ல சமையல் வேலையும் கத்து கொடுத்து அடுத்த ஒரு வருஷத்துல அவளுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சு விட்டுருவேன்.
இம்மா அவ காதுல விழுந்துடாம அவ்வளோதான் ஆடிடுவா.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் கரெக்ட் தான்.
இந்த மாமியார் கிழவி நம்மளை என்ன பாடுபடுத்துது. 2 நிமிஷத்துக்கு ஒருக்கே ஏதாவது சாப்பிட கொடுன்னு கேட்டுட்டே இருக்கு. நமக்கு ஒரு ரெஸ்டே கிடையாது. அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடிட்டே கிடக்க வேண்டியதுதான். இதில் நான் குழந்தை வேற பெற்றுக்கணுமா? எனக்கு அப்புறம் ரெஸ்டே இருக்காது. என்ன யாரோ ஃபோன் பண்ணுக்காங்களே? யார் இது? ஆ, உமாக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்காங்க. சரி, என்னன்னு கேட்போம். ஹலோ, ஆ உமாக்கா சொல்லுங்க. அப்படியா? ஆ சரி சரி. எத்தனை மணிக்கு வரணும்? 7:30 மணிக்கா? சரி, பூவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அப்படியா? சரி, அப்போ நான் ஒரு 7:30 8 மணி போல் வாரேன். என் மாமியார் கிளவி இருக்கல்ல, அதை ஆம்லேட்டு கேட்டுன்னு போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு 10 நிமிஷத்தில் மறுபடியும் பசிக்குங்க. தோசையை சுட்டு கொடுத்துட்டு வரேன்க்கா. ஆ சரிக்கா, சரிக்கா, வச்சிடுறேன். உமாக்கா வேற பூ தொடுக்கிறது கூப்பிடுங்க. இதுக்கு இந்த கிழவி என்னெல்லாம் சொல்ல போதோ தெரிய மாட்டேங்குது. இந்த ஆம்லேட்டை கொண்டு போய் கொடுப்போம். கொஞ்ச நேரத்துக்கு வாய மூடிட்டு இருக்கும்.
ஏ சின்ன பொண்ணு, ஆம்லேட் ரெடி ஆயிட்டா?
ஆ ஆமாத்தே, ஒரு 2 நிமிஷம் என்ன எடுத்துட்டு வரேன்.
நடுவுல இருக்கிற மஞ்ச கரு உடையாம எடுத்துட்டு வா. உடஞ்சிட்டுன்னு வச்சுக்கோயேன், உன் பல்ல ரெண்டையும் தட்டி கலத்திடுவேன்.
என்னென்ன அலப்பறையெல்லாம் பண்ணுது இந்த கிழவி. இந்த கிழவியை எங்கே தனியாக விட்டுட்டு நாங்கள் 2 பேரும் வேற வீடு பார்த்து போனோம். அப்பந்தான் இதுக்கு தெரியும்.
ரெண்டு ஆம்லேட்டை பண்றதுக்கு எவ்வளவு நேரம் தான் பண்ணிட்டு இருக்கா. சரி, இது ஒரு மருமகனை நானே கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வச்சிருக்கேன். ஆ வந்துட்டா, இவ்வளவு நேரம் ரெண்டு ஆம்லேட் பண்ணி எடுத்துட்டு வரதுக்கு.
ஏத்தே இந்தாங்க, மஞ்ச கரு உடையாம எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க.
ஆ இது என்னது, ரெண்டு இலையில சூறி வச்சிருக்க?
அதுவா, பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கணும்னு 2 இலையை சொருவி வச்சிருக்கேன்.
ஆ பா பா.
ஏத்தே உங்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
ஆ என்ன விஷயம் டக்குன்னு சொல்லு.
ஏத்தே மத்தியானம் வச்ச சிக்கன் குழம்பு இருக்கு. நைட்டுக்கு உங்களுக்கு தோசை வேணுமா சப்பாத்தி வேணுமா?
துவாசைன்னு சொன்னா ஒரு 2-3 துவாசையை சுட்டு போட்டுட்டு அந்த இனி போயிடுவா. சப்பாத்தின்னு சொன்னா கொஞ்ச நேரம் அடுப்படியிலே நிற்குவாள். இவள் அப்படி வேலை வாங்காம இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் நீ ஒன்றும் ரெஸ்ட் எடுக்க தேவை கிடையாது. சப்பாத்தியே சொல்லுவோம். சிக்கன் குழம்பு சப்பாத்தியும் சூப்பரா இருக்கும்.
அத்தே நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு இருக்கீங்க.
யோசிச்சு சொல்லணும்னா ஒன்று பண்ணு, சப்பாத்தியே பண்ணு, ஒரு 4 சப்பாத்தி பண்ணு.
அப்படியா? ஆ சரி தே.
ஆமா, நீ என்ன சாப்பிட போற?
எனக்கும் அவியலுக்கும் தோசை, தோசையும் சிக்கன் குழம்பு நல்லா இருக்கும்ல, அதனால தோசை தான். உங்களுக்கும் தோசை பண்ணலான்னு தான் நினச்சேன். நீங்கள் சப்பாத்தி கேட்டதுனால சப்பாத்தி பண்ணி வச்சுட்டு போகிறேன்.
இல்ல, எல்லாருக்கும் சப்பாத்தியே பண்ணு. இன்னைக்கு நம்ம சப்பாத்தி தான் சாப்பிட போறோம்.
ஐயோ, எல்லாருக்கும் சப்பாத்தி பண்ணிட்டு இருந்தா ரொம்ப லைட்டாக இருமே. இப்போ என்ன செய்யுதுக்கு? அவளுக்கு ஃபோனை போட்டு தோசையே பண்ணி வைக்கேன்னு சொல்லி.
ஆமா, சப்பாத்தி பண்ணி வச்சுட்டு எங்கேயோ போக போறேன்னு சொன்ன?
அது நாளை கழிச்சு நம்ம உமாக்கா பொண்ணுக்கு வந்து இது நிச்சயதார்த்தம் இருக்கலாம், அதனால கொஞ்சம் வேலை இருக்குது, இந்த பூவெல்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாவ ஃபோன் பண்ணி. அதான் அங்கே வரைக்கும் போகிறேன்.
இது இந்த நேரத்துல போக போற?
ஆமாத்தே, மணி 6 தானே ஆகுது. ஒரு 8 மணியோட உங்களுக்கு வந்து சப்பாத்தி சுட்டு தந்துட்டு நான் அப்படியே போயிட்டு வரேன்.
இது நைட் அங்கேயே தங்க போற?
இல்லத்த, இங்கே தானே இருக்குது. பூ கட்டி கொடுத்துட்டு இவியலுக்கு ஃபோன் பண்ணால் என்ன வந்து கூட்டிகிட்டு போவாவ.
அதெல்லாம் ஒண்ணு நீ போக தேவைப்படாது, பேசாம வீட்லயே இரு. உமாக்கு போன பட்டு அதெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லு.
இது ஏன் இப்படி சொல்லுவீங்க? நம்மளுக்கு ஒரு அவசரம்னா அவங்களும் வருவாங்கல்ல. அவங்க வீட்டு பொண்ணுக்கு வந்து கல்யாணம், அதுக்கு நம்ம முன்னாடி போய் நிற்க வேண்டாமா?
அவ என்ன உனக்கு அக்காவா, கூட பிறந்த அக்காவா, இல்ல உனக்கு சொந்தக்காரா? யாரும் கிடையாது. நீ பக்கத்துல வீட்டுக்கிட்ட உள்ளவங்க தான். அது இது இது நிச்சயதார்த்தம் வரும்போது காலையில போனோமா சாப்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கணும்.
இது ஏன் இப்படி பேசிக்கிங்க? உங்களுக்கு ஒரு வாட்டி உடம்பு சரியில்லைன்னோடி அவங்க காலை தானே நம்ம தூக்கி போட்டு உங்களை கூட்டிட்டு போனோம்.
அதெல்லாம் சரிதான். அதுக்காக இப்படி எப்பவும் போய் ஒட்டி உறவாடணும்னு எல்லாம் ஒண்ணும் கிடையாது. போனவா வந்தமான்னு இருக்கணும்.
சரி தே, அப்போ ஒன்று பண்ணுங்க, நீங்களே உமாக்காவுக்கு ஃபோனை பண்ணி நான் சின்ன பொண்ணை அனுப்ப மாட்டேன்னு சொல்லிருங்க.
நான் எதுக்கு ஃபோனை பண்ணி சொல்லணும்? நீ வரமாட்டே, நீயே ஃபோனை பண்ணி சொல்லு.
அது எப்படி அத்தை, நீங்கள் போவாதேன்னு சொல்லுவீங்க, நான் ஃபோனை போட்டு நான் வரமாட்டேன்னு சொன்னா அந்த அக்கா என்ன நினைக்கும்? அதனால நீங்களே சொல்லிடுங்க, அதெல்லாம் என் மருமகளை அனுப்ப முடியாது அப்படின்ட்டு.
சரி, இவ ஒரு பொம்பளைன்னு இவளை கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வச்சிருக்கேன். என்ன என்னனையா போய் தொலை போ.
ஆ சரி தே.
தூ தூ, ஆம்லேட் பண்ணிட்டு வந்திருக்கா. ஒரு உப்பு போடல, மிளகாத்தூள் போடல, எதுவுமே போடல, அப்படியே எடுத்துட்டு வந்து தந்திருக்கா. இதுல இவ பேசிட்டு இருந்தாலும் ஆய் வேற போயிட்டு. சரி, என் மகனுக்கு இன்னும் ஒரு வருஷத்துல வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இதை அடிச்சு பத்த வேண்டியதான். இவளை எல்லாம் வீட்டுல வச்சுட்டு இருந்தா தெரிய வராது.
எம்மா, ஒரு வழியா வீடு வந்து சாந்தாச்சு. இன்னும் இங்க என்ன அலப்பறையெல்லாம் நடக்க போகுதோ தெரியல. அம்மா, என்ன வீட்டில் ஒருத்தரையும் காணறதுக்கு இல்ல?
தம்பி கூப்பிட்டீங்களோ?
ஆமாக்கா, வீட்டில் யாரையும் காணும், எங்கேயாவது போயிட்டாங்களோ?
ஆமா, உங்க என்கேஜ்மெண்ட்டுக்காண்டி கொஞ்சம் பொருள்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு எல்லாருமா போயிருக்காவ.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா தம்பி. ஆமா, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா?
எனக்கு ஒரே ஒரு கப் டீ மட்டும் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி தம்பி.
ஆதி, மாயா எல்லாரும் போயிருக்காங்களா?
ஆதி தம்பியும் மாயமாவும் வெளியே தான் போயிருக்காவ. அவங்களுக்கு ஏதோ ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்ட்டு ரெண்டு பேருமா போயிருக்காவ.
ஓ அப்படியா? ஆ சரி, அப்போ நீங்கள் எனக்கு ஒரு கப் டீ மட்டும் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி தம்பி. என்ன அகில், உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா பாட்டி, இப்போதான் வந்தேன். வீட்டில் யாரையுமே காணும்.
ஆமா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை விஷயமா வெளியே போயிருக்காவ. எனக்கு தான் முட்டி செத்து போயிருக்க, அதனால வெளியே போக முடியாது, கால் வலி அப்படின்ட்டு வீட்டிலே இருந்தாச்சு.
அப்பா எல்லாரும் எங்கே போயிருக்காங்க?
ரெண்டு பேருமே ஆஃபீஸில் எல்லாரையும் கொஞ்சம் ரொம்ப க்ளோஸாக இருக்க கிளைண்ட் எல்லாரையும் இன்வைட் பண்ணணும் அப்படின்ட்டு போயிருக்காவ. உங்கள் தாத்தாவும் வெளியே தான் சும்மா வாக்கிங் போயிட்டு வரேன்னு போனவ. ஆதியும் மாயாவும் அவங்களுக்கு ஏதோ ஷாப்பிங் பண்ணணும் போயாச்சு. உங்கள் அனு அண்ணியும் அவங்க அம்மாவும் இங்கே தான் இருந்தாங்களா, அவங்களும் பிள்ளைகளை கூட்டிட்டு வெளியே போயிருக்காவ. எல்லாரும் ஒவ்வொரு திசைக்கு போயாச்சு.
அப்படியா?
ஆமாம், இவ்வளோ நேரம் வீட்டில் இருந்து போர் அடிச்சு என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியாமல் இருந்தேன். மாதிரி உங்கள் அம்மாவும் சித்தியும் சேர்ந்து அது என்ன என்கேஜ்மெண்ட் ரிங்கா, அதுக்கு நம்ம ஆர்டர் கொடுத்துட்டு வந்தோம்னா அதை போய் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காவ.
என்கேஜ்மெண்ட்டுக்கான வேலையெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம விஷயத்தை பற்றி என்னத்தை பேசுறதுக்கு ஒரு தைரியமே வர மாட்டேங்குது. அதையும் மீறி ஏதாச்சும் சொன்னால் எதுக்குடா காமெடி பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டியது.
அகில், என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா அப்படியே.
ஏண்டா அகில், அந்த பொண்ணுக்கிட்ட நீ ஃபோனில் பேசுவியா?
ஆ அதெல்லாம் இல்லை பாட்டி, ஃபோன் நம்பர்லாம் நான் வாங்கிக்கல.
ஏன்டா டெய்லி ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசு, அப்பதானே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும். எங்க காலத்துல எல்லாம் அந்த சான்ஸே கிடைக்கல. உங்களுக்கு நல்ல சான்ஸ்டா, ஃபோன் பண்ணி பேசு, சரியா?
ஆ சரி பாட்டி.
மக்களே, உனக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கா?
உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குல பாட்டி, அதுவே போதும்.
இருந்தாலும் உனக்கு பிடிக்கணும்ல மக்களே?
ம் பிடிச்சிருக்கு.
சரி பாட்டி, கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன். உனக்கு அவ இப்போ காஃபி கொண்டு வருவாளா? குடிச்சிட்டு நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, சரியா?
ஆ சரி. எல்லாம் என் தலையெழுத்து.